யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பாக்க வந்திருக்காங்க ஆனா ஒருத்தர் மட்டும் ரொம்ப அவசரப்படுறாரு யார் அவர் யாரோ எழுத்தாளரா வறுமையா இருப்பானே இல்ல வணக்கம் சார் வாங்க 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 என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க தான் எழுத்தாளர் என்ன விஷயமா என்ன பாக்க வந்தீங்க சார் இந்த இருட்டில் நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரது தான் என்னுடைய வேலை இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தே இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்குது கொஞ்சம் நிப்பாட்டு உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கட் இருக்கே இருட்டுல பூரா பல்ப போட்டுனா வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்பற இல்ல சார் இருட்டு இருட்டாதான் தான் இருக்கணும் வெளிச்சம் வெளிச்சமா தான் இருக்கணும் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றியே புரட்சிகரமா எழுதுங்கற ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருக்கு சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்தபுரம் புறம் கட்டில் சொர்க்கம் அறிவு கட்ட மூதேவி ஏண்டா இந்த மாதிரி புக்கள் போலீஸ் ஒன்னே தேடாம ஜனாதிபதி அவார்டா தருவாங்க சார் நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க ஒரு நிமிஷம் என்ன ஒன் லேக் ஒரு லட்சமா என்னையா சொல்ற டோக்கன் அட்வான்ஸ் அப்படியா ஆமா ஐநூறு ரூபாய் கட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு எந்த தொல்லையும் வராம காப்பாத்தீங்கன்னா பேலன்ஸ் கேட்டு வாங்கிக்கலாம் நான் கட்டாயம் கட்டாயம் பண்ணித்தர பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன்

என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்னு மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாய துணை சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தானே ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலை பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுறா ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

எல்லாரும் ஒரு நிமிஷம் நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் இருக்கக்கூடிய ஊபி மாப்பி காப்பி ராஜஸ்தான் பீகார் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கொசுரை மட்டும் அனுப்புறாங்க என்ன காரணம் ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதுல பாதத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் டீ ம் குடு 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 இதுக்கு நான் என்ன சொல்ல வர இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட ஹனுமார் சஞ்சீவலை தூக்கின மாதிரி அப்படியே அலேக்க ஷிப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதலாளர் நம்ம வாங்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இது சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா ஹலோ இப்பதானே நம்மாலும் முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் பவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துற மாட்டேன் யோ திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ அது ஆந்திரா எப்ப மாத்தாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா தெரியாத டெஸ்ட் பண்ண பையா ஹலோ விக்கிறோம் விக்கிறோம் தென் சென்னையா உனக்கு விக்கிறோம் வட சென்னையா அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னையா விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன் எனக்கு தெரியும் சொன்னீங்க

உட்கார்ந்து பேசுவா பேசுவோம் நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா நான் தெரியும் காவேரி இருக்கே காவேரி ஏதோ அந்த மாநில அணி செய்யாக்களா அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு வயசு நாற்பத்தஞ்சு உங்களுக்கு அதுக்கு ஒத்து வராது அது ஒரு சரியான விஷயம் எதை பத்தி பேசுறதா எதை பேசிக்கிட்டு காவேரி நீரைப் பத்தி பேசுறது தான் சார் அதை தான் தடுத்து விட்டாச்சே திருப்பி மூடணுமா மூணுமா பேசவும் பேசணும் மாட்டேங்கிற பேசாமையே இருக்க மாட்டேங்கிறேன் என்ன நீங்க

முடியாது முடியாதா முடியாது நல்லா பார்த்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்ற முடியாது பயமே இல்லையா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க நம்பர் பயப்படுங்க

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா ஒரு பக்கம் அடிச்சிருந்தா செல்லாதியா ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டு அடிக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியா சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒண்ணு உங்களுக்கு ஏவலிக்க அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பெற்ற பக்கமே காவேரி கொண்டு வந்து சூப்பரு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன கிளக்ட் பூதேவி உங்க அம்மாவை பார்க்கணும் எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யார் நீ யார் நீ ஒரு காம கொடுங்க

கசாப்புக்கடையில் வேலை பார்த்த வேண்டாம் வெட்டி கொண்டு போடுவோம் படுவா நீ நடா லீவ் கொடுக்கிறது நானே எடுத்துக்கிற அஞ்சு நாளைக்கு லீவு உனக்கு அஞ்சு நாளைக்கு லீவ் போடா கையப்புறம் போட சொல்லுல போடா போடாடே பெரியவர்களே தாய்மார்களே இங்கே கூடியிருக்கின்ற சான்றோர்களே சபையோர்களே உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு கலப்பணம் கலப்படம் எங்கும் கலப்பணம் கலப்படம் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசி வைப்பேன் இதே இடத்திலே தீக்குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயில் ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை

தலைவனுக்காக துண்டும் தீ குளிச்சு சாவா ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மன்னனுடைய பெட்ரோல் அடி அடையிற பத்தியா நல்ல மனசுல உனக்கு நல்ல மனசு தலைவா என்னப்பா தீ குளிங்க தலைவா சீக்கிரம் லைஃப் நான் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா டேய் எவ்வளவு நாளாடா தாச ஆக வேண்டிய வேலை பார் தலைவா சீக்கிரம் அவசரப்படாத நான் சாகுற பத்தி எல்லாம் கவலைப்படலப்பா

என்ன வர மாட்டே டிஸ்டர்பே பண்ணாத கேம் பிடி வளையிரடா நான் வேற மாளிர போறடா நடுராடே நடுடா அய்யயோ உடனே நம்பா